திருவெம்பாவை பாடல் ஆறு. மானே நீ நன்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே. போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ, போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ, வானே நீலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையாழி தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய். ஊனே உருகாய் உமக்கே உறும் எமக்கும், ஊனே உருகாய் உமக்கே உறும் எமக்கும், ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். ஆ. மான் போன்றவளே, நீயே வந்து எங்களை எழுப்புவதாக நேற்று கூறினாயே, அந்த சொல் காற்றில் எந்த திசையில் போய்விட்டது? உனக்கு மட்டும் இன்னும் புலரவில்லை போலும். தேவர், மனிதர் மற்றும் பிறர் யாராலும் அறிய முடியாத சிவபெருமான் தாமே வலிய வந்து எங்களை ஆட்கொண்டிருக்கிறார். கழல் அணிந்த அவனது திருவடிகளை பாடி வந்த எங்களுக்காக உன் வாசலை திறக்கவில்லை. சொல் தவறியதற்காக வருந்தவும் இல்லை. இது உனக்கு தக்க தக்கதா? எங்களுக்கு மட்டுமல்லாமல் உனக்கும் தலைவனாக இருப்பவனை நீயும் எங்களுடன் கலந்து பாடி மகிழ்வாய்.